Antheridass, மத்திய அரசுக்கு ஒரு ரோல் இருக்கு, ஆனால் மாநில அரசு இதை முன்னாடியே தடுத்திருந்திருக்கலாம். இப்படி ஒரு மசோதா இருக்கு, திருத்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வந்திருக்கு, அதன் அடிப்படையில தான் இந்த ஆய்வுகள் நடக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே விழித்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் அதிமுக இன்னைக்கு சட்டமன்றத்தில் எழுப்பிய கேள்வி. அதற்கு உங்களுடைய பதில்?
ஒன்றிய அரசினுடைய ஆதரவோடு வேதாந்தாவினுடைய அடுத்த தாக்குதல் தமிழ்நாட்டிலே தொடங்கி இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏழு குன்றுகள், இருநூத்தி ஐம்பது விதமான பறவைகள், எழுபத்தி ரெண்டு ஏரிகள், இருநூறுக்கும் மேற்பட்ட நீரூற்று குளங்கள் இருக்கின்ற ஒரு இடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே தமிழக அரசு பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் சுற்றுச்சூழல் தளமாக இதை அறிவித்திருக்கிறது. அதையும் மீறி அவர்கள் சொன்னதைப் போல ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே கணனி மற்றும் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்டது என்பது எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அது பயோ டை டைவர்சிட்டி ஜோன், அந்த பல்லுயிர் சுற்றுச்சூழல் பகுதின்னு, அதற்கான கடிதத்தை மத்திய அரசிற்கு, ஏன்னா டெல்டா மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறக்காக அந்த கேள்வியை வைக்கிறேன், அந்த கடிதம் மத்திய அரசிற்கு சென்றதா?
ஆமாம், ஆம் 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 கண்டிப்பாக சென்றது, கண்டிப்பாக சென்றது.
போயிடுச்சு. அது அக்னாலேஜ் பண்றாங்களே, அது என்ன சொல்றாங்களே அந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் இது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அது வந்து வெறும் ரெண்டு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான், இது வந்து இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டரு, அதில் போச்சுன்னா கூட நூற்றி தொண்ணூத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டில் சொன்னாங்க சட்டம் நிறைவேற்றின்னு சொல்லிட்டு. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நீர்வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சார்பாக தமிழ்நாட்டிலிருந்து கடிதம் எழுதப்பட்டது. அப்போ வந்து பிரகலாத் ஜோஷி தான் சம்பந்தப்பட்ட அமைச்சராக இருந்தார். அவர் வந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தினுடைய கடைசி கன்க்ளூடிங் வரி என்ன சொன்னால், it cannot be withheld in the larger interest of the country என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். பதினாறாவது நாடாளுமன்றம் எப்படி நடந்தது, மரபுகளின்படி நடந்ததான்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபதுலேருந்து இருபத்தி மூணுலேருந்து தொழிலாளர் நல சட்டங்கள், விவசாய சட்டங்கள் இதெல்லாம் எப்படி நடந்தது. டிசம்பர் வந்து பதிமூணுக்கு பிறகு வந்து நூற்றி நாற்பது வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு நூற்றி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் வந்து இது சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள் என்பது மாத்திரமல்ல, பதினாறாவது நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரு மசோதா தாக்கப்படுவதென்றால் மூணு ஒரு பத்து நாட்கு முன்பே நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அந்த மெட்டீரியல் கொடுப்பாங்க. ஆனால் எதையுமே கொடுக்காமல் தான் தோன்றித்தனமாக ஏறக்குறைய அந்த டிசம்பர் மாதத்திலே குளிர்கால கூட்டத்தொடரிலே மாத்திரம் பதினெட்டு மசோதாக்கள் எந்த விவாதமும் இல்லாமல் வேக வேகம் நிறைவேற்றது. அதை தான் இந்த திவாகர் அவர்கள் சொன்னார்கள். இந்த உச்சநீதிமன்றம் கூட கேள்வி கேட்டிருக்கிறது, எந்த விவாதம் இல்லாமல் இந்த இந்த இதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகும் கூட இருபத்தொம்போது ப ப பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார்கள், to desist from floating bids without consent from the state government, இந்த பிட்ஸ் எல்லாம் நடத்தக்கூடாது, ஏலம் விடக்கூடாது என்கின்ற அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். கிஷன் ரெட்டி அவரிடத்துல இருந்து, மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவரிடத்திலிருந்து எந்த பதிலும் நமக்கு வரவில்லை. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேதி இட்டு அனுப்புனாரா இல்லையான்னு தெரியல அந்த கடிதத்தை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏழாம் தேதி நினைக்கிறேன், ஏழாம் தேதி கடிதம் இட்ட கடிதத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். நாங்களும் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. மேடம் வந்து ஒன்று சொன்னாங்க, நாங்கள் வந்து பா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் வேளாண் மண்டலம் எந்த லட்சணத்தில் தயவுசெய்து அவங்க ஆத்திரப்படக்கூடாது, என்ன நிலைமையில் அது இருக்கிறதுன்றது மாத்திரம் நான் சொல்லிடுறேன். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல அது சட்டம் மசோதா சட்டமாக்கினாங்க. ஆனால் என்ன நிலைமைன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல நோட்டிஃபிகேஷன் நம்பர் டுவெண்ட்டி நைனை ரத்து பண்ணணும்னு சொன்னோம். அதுக்கு பிறகு அவர்கள் அதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடல. இன்னொன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தர்மேந்திர பிரதான் அமைச்சராக இருக்கும் பொழுது வேதாந்தா குரூப் கூடயும் ஓஎன்ஜிசி கூடயும் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருந்தாங்க. அது ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அது பண்ணலை. நாகை நாகை உள்ளிட்ட சில நாற்பத்தஞ்சு வில்லேஜஸ் வந்து அந்த பெட்ரோலியம் இது இதுலேருந்து வேளாண் இதுலேருந்து தனியாக எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே ஹால்டியா என்கின்ற ஒரு நிறுவனத்தோட பெட்ரோலியம் கெமிக்கல்ஸ் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இவங்க சொல்கிறாங்களா, அது ஒன்றும் நடைமுறைக்கு வரல. அதுக்குண்டான எந்த நடவடிக்கைகளும் அவர் எடுக்கலை என்பது ஒன்று. இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இப்போ சொல்கிறோமே ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட்னாங்களே, அதுக்காக நாங்கள் போராடணும்னு சொல்கிறோம்ல, அந்த ஸ்டெர்லைட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜட்ஜ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, Sterlite is liable for penalty of hundred crores for having polluting the environment என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. தொண்ணூற்றி நாலில் அக்டோபர் முப்பத்தொன்னில் உரிமம் கொடுத்து அது அதை வந்து ஃபவுண்டேஷன் போட்டது மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் தான். அதையும் அதுக்கு பிறகு இவர் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பதினாறு பேர் இறந்து சுட்டு கொன்றதை கூட நான் தொலைக்காட்சியிலே தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்கின்ற அந்த நிலைமையிலே தான் அங்கே நிலைமைகள் போய்கொண்டிருக்கிறது.
இல்ல, இது கடந்த கால வரலாறுகளை நம்ம சொல்றோம்.
ஆமாம்,
ஆனால் இது அடுத்த கட்டத்திற்கு எப்படி அரசு இதை கையாள போகிறது, அந்த பகுதியை எப்படி பாதுகாக்க போகிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த மக்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறாங்க. அமைச்சர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் மத்திய அரசுடைய நிலைப்பாட்டை எப்படி வந்து அதுல என்ன மாதிரியான ஒரு அழுத்தத்தின் மூலமாக அதை வந்து பாதுகாக்க போகிறார்கள்?
இல்லை, இது இது வந்து இது வந்து வேதாந்தா குரு இது குழுமத்தை அவ்வளோ சாதாரணமாக மதிப்பிடக்கூடாது. அவருடைய வலுவு எல்லாருக்கும் தெரியும். உலக பணக்காரர்களில் ஒருவர் வேதாந்தாவுடைய நிறுவனராக இருக்கிறவர். அவரை வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாகத்தான் இந்த ஸ்டெர்லைட் போராட்டம். அவங்க வந்து ஆரம்பத்தில் ரத்னகிரியில் இருந்தாங்க, மகாராஷ்டிரா ரத்னகிரியில் தொடங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தோன்னே அங்கேருந்து அங்கே வெளியேற்றிட்டாங்க. அதுக்கு பிறகு கோவாவுக்கு வந்தார்கள், அங்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. குஜராத்துக்கு போனார்கள், அங்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டு கடைசியாக தமிழ்நாட்டிலே வந்து தான் நம்முடைய தலையிலே தான் அது விடிந்தது. ஆகவே இது இன்னொரு ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கும். நிச்சயமாக பலம் கொண்டு போராடுவார்கள். எல்லா கட்சிகளுமே இணையும். மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இது ஒருவேளை அமல்படுத்தப்பட்டால் நான் முதலமைச்சராக கூட இருக்க மாட்டேன் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதன் நம்பிக்கையோடு தான் நாம் அதை அதை பார்க்க வேண்டும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டெர்லைட் போராட்டம் நடத்தும் பொழுது நாங்கள் தான் தனியாக தனிமையாக இருந்தோம். அப்போ வந்து குமாரபாளையம் என்கின்ற ஊரில் போகும்போது பெண்கள்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்களுடைய தலைவர் சொன்னார்கள், இப்பொழுது நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்கள், ஆனால் ஒரு கட்டம் வரும், எங்களோடு நீங்களும் சேர்ந்து களத்திற்கு தெருவிற்கு வரப்போகிறீர்கள் என்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பின்பு நடந்தது. ஆகவே இன்னொரு ஸ்டெர்லைட் போராட்டமாக இது உருமாறும். அதுவும் தமிழக அரசினுடைய ஒத்து அது ஒப்புதலோடு அவருடைய ஒத்திசைவோடு இது ஒரு இன்னொரு போராட்டத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு வந்துவிட்டது. இது எல்லாற்றுக்கும் பின்புலமாக
போராடி, அதாவது சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் போராடிதான் இதை மீட்கப் போகிறோம் அப்படிங்கிற இடம் தான் களத்துல இருக்கா? இப்பதான் நிலவரமா? நிலை அப்படிதான் இருக்குதா?
இல்லை, போராட்டமும் தேவை.
நம்ம
ஸ்டெர்லைட்டு போகும்போது கூட நாங்கள் மக்கள் போராட்டம் மாத்திரம்தான் போ போதும்னு நினைச்சோம். அதுக்கு பிறகு அவங்க அவங்களுடைய ஸ்டாண்ட் வேற மாதிரி மாறிச்சு. ரெண்டு பேர் அன்னைக்கு நைட்டு இப்போ முற்றுகை போராட்டத்தை அன்னைக்கு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. என்ன சொன்னா, விடுதலை புலிகளை வச்சு இவங்க வந்து இது மாதிரி இப்போ விபத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் இனி வந்து மக்கள் மன்றத்தை மாத்திரமல்ல நீதிமன்றத்துக்கும் போய் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆகவே நிர்வாக ரீதியாகவும் போராட வேண்டிய வேண்டியது இருக்கிறது. ஏன்னா யூனியன் கவர்மெண்ட் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருக்குது. இது களத்திலையும் போராட வேண்டியதாக இருக்குது, நீதிமன்ற தளத்திலையும் போராட வேண்டிய அந்த சூழ்நிலையிலே இருக்கிறது. அவர்கள் வந்து சும்மா குறை சொல்றது சொல்லுவாங்க. வேளாண் சட்டங்களை ரத்து பண்றதுக்காக இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் வரும்பொழுது கூட பிஜேபி கூட சேர்ந்து அவங்களும் வெளிநடப்பு பண்ணவங்க தான்.
பேசுவோம் பேசுவோம்
அதுக்கு அதுக்கு வந்து என்ன சொல்றீங்க, அதுக்கே வெளிநடப்பு, அது அந்த சட்டத்தை ரத்து செய்யறதுக்கு உண்டான அந்த தீர்மானத்தில் கூட அவங்க ஒத்து போகலை அப்படின்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
Antheridass,
It cannot withheld in the interest of the country என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லிவிட்ட பிறகு எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்பதைப் போல மரியாதைக்குரிய ஐபிஎஸ் இதை பிடித்தாவது மேலோங்கி விடலாமா என்று நினைக்கிறார். நயினார் நாகேந்திரன் கூட மழுப்பி மழுப்பி பேசிவிட்டு கடைசியாக தீர்மானத்தை ஆதரிக்கிறீர்களா இல்லையா என்று கேட்டபொழுது அவர் சைலண்டாக ஆதரிக்கிறேன் என்ற மாதிரி போயிட்டார். க சபாநாயகர் அதை தான் சொன்னார். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கூட ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கடிதம் போட்டு அதை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதுக்கு வந்து ஒரு மழப்பலான ஒரு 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 காரியத்தை தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறது. மக்கள் சக்திக்கு முன்னால், தமிழ்நாடு அரசுக்கு முன்னால் நிச்சயமாக இது இதை வந்து வென்று தீர்கின்ற தீர்மானமாக இந்த தீர்மானம் இருக்கும்.
நன்றி.